ஏய் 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 நின்றா நின்றா நின்றா.
ஏண்டா தம்பி? ஏங்க எதுக்குங்க சின்ன பையன் கூட பார்க்காம இப்படி துரத்திட்டு வரீங்க?
ஏங்க என் ஃபோனை காணாங்க. இவன் தாங்க அந்த இடத்துல விளாண்டுட்டு இருந்தான். இவன் தாங்க எடுத்துகிட்டு வந்தான். அவன் தான் அங்கே இருந்தான். சுற்றிலே யாரும் இல்லைங்க அங்கே. ஃபோனை முதல்ல கொடுக்க சொல்லுங்க.
தம்பி ஃபோன் எடுத்தியா உங்களோட ஃபோனை?
இல்லை ஆண்டி,
ஃபோனை கொடுக்க சொல்லுங்க.
சத்தியமாக எடுக்கவே இல்லை.
உங்களோட ஃபோனுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தீங்களா?
இல்லைங்க, பதட்டத்தில் மறந்துட்டேங்க.
உங்களோட நம்பரை சொல்லுங்களேன்.
Nine six five seven.
ஏங்க இங்கே தாங்க ஏதோ சவுண்ட் கேட்குது, போய் தேடுங்க.
ஆமாங்க, இங்கே தாங்க இங்கே அடிக்குது. ஆமாங்க, இங்கே தாங்க ஃபோன் இருக்கு.
ஏங்க சரியாக தேடாமல் ஒரு சின்ன பையனை அவ்வளோ தூரம் துரத்திட்டு வரீங்க?
தம்பி இங்கே வாடா. சாரிடா தம்பி, சரியா? ரொம்ப சாரிடா, என்னை மன்னிச்சுக்கடா.
பரவாயில்லைங்க, இருக்கட்டுங்க.